அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் எப்படி அமைய போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைகிறது, இந்த வருடத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு துவக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் எப்படி மாற்றத்தை சந்திக்கிறது, அதன் காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் என்ன, சனியினுடைய முழுமையான லாப சஞ்சார பயிற்சி, அதோடு மட்டுமல்லாது ராகுவு கேதுவினுடைய பயிற்சி, அதோடு மட்டுமல்லாது குருவின் உச்சபலம் என நவ கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அற்புதமாக கைகூட போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கும் தருணமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி வலம் வரப் போகிறார். ஆட்சி பலமும் உச்சபலமும் பெறும்போது அதீத நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். மற்ற இடங்களில் சாதகமான அமைப்பில் வலம் வரும்போது ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பால் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் அதிரடியான வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ராசியின் அதிபதியான சுக்கிரன் மட்டுமல்ல, சூரியன், புதன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் மற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகநிலைகளும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வரப்போகின்றன. எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சாதகமான சூழலையும் சாதகமற்ற சூழலையும் உருவாக்கினாலும் பெரும்பாலும் சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த ஆண்டாக பார்க்கப்படுவதால் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிடைக்கும் தருணமாக அமையும். ஏனென்றால் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் இந்த வருடத்தின் துவக்கத்தில் வக்ரத்தில் வலம் வருகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். ஜூன் மாதத்தில் தான் தைரியஸ்தானத்தில் நுழைகிறார். ஆனால் அங்கு அவர் உச்சபலம் பெறுகிறாருங்க. குரு பகவான் உச்சபலம் பெறும் ஆண்டாக பார்க்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொதுவாகவே அனைவருக்குமே நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கும். அதிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலான நன்மையை உறுதியாக எதிர்பார்க்கலாம். குருவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடம் அவ்வளவு நன்மை கொடுக்கக்கூடிய இடம் இல்லை என்றாலும் கூட அவர் அங்கு உச்சபலம் பெற்றிருப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். ரிஷபராசிக்காரர்கள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த வருடத்தின் துவக்கத்தில் இருந்தே நீங்கள் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வளர்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான திடீர் மாற்றங்கள் ஏற்படுவதால் உறுதியாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களுடைய தேவைகள் அனைத்தும் உடனுக்குடன் பூர்த்தியாகுவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. இது ஒரு பொன்னான தருணம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் அமைப்பு அமைவதால் சரியாக பயன்படுத்தி கொண்டால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த வருடத்தின் முற்பாதியில் மிகவும் அதீதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு பல்வேறு வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக உருவாக்கக்கூடிய சிறப்பான தருணமாகவும் மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் குருவின் அமைப்பு மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கும் இனிமையான தருணமாக மாற்றி அமைக்க போகிறது. எனவே சரியாக இந்த வேலையை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குருவின் அமைப்பை காட்டிலும் சனி பகவான் மிக சிறப்பான மாறுதலை அள்ளி கொடுக்க போகிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் முழுமையாக திருக்கணிதத்தின்படி லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய ஆண்டாக பார்க்கப்படுகிறது. வாக்கியத்தின்படி பார்த்தாலும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் முழுமையாக லாபஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. எனவே நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக உறுதியாகவே சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் கிடைக்கக்கூடிய முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுப்பவர் என்றால் அது நிச்சயமாக சனி பகவான் மட்டும்தான் இந்த வருடத்தில். ஏனென்றால் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான லாபத்தில் வலம் வருகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் தனலாபம் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வும் மிக பெரிய அளவில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கப் போகிறது. நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான மனக்கலக்கம், குழப்பம் போன்றவற்றில் தெளிவு பிறப்பதோடு பல மடங்கு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே சனியின் அமைப்பால் அற்புதமாக கைகூடுகிறது. சனி பகவான் நினைப்பதை விட பல மடங்கு ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த வருடம் மற்ற கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் முழுமையாக அமோகமான யோக பலன்களை சந்திக்கும் ஆண்டாக இந்த வருடம் அமைந்திருப்பதால் மிக சிறப்பான மாறுதலை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் சந்திக்கும் தருணமாக அமைகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகமான ராகு பெரும்பாலும் கர்மஸ்தானத்தில் வலம் வருகிறார். நவம்பர் மாதத்தில் பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. அதே போன்று மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்திலும் நவம்பர் மாதத்தில் தைரியஸ்தானத்திலும் நுழைகின்றனர். ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு உறுதியாகவே பத்து ஒன்பது ஆகிய இடமாக இருந்தாலும் நான்கு மூன்று ஆகிய இடமாக இருந்தாலும் நன்மையை அள்ளி கொடுக்கும் இடமாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பு மிக சிறப்பான வளர்ச்சிக்கு உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக ராகு தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. திட்டமிடுதலை விட செயலில் அதிக வீரியத்துடன் செயல்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் இந்த வருடத்தின் இறுதியில் கேது அமரப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் இருந்து பல நல்ல சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை நீங்கி சிறப்பாக சிந்தித்து சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அமோகமாக கிடைப்பதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை உறுதியாக சந்திக்கும் தருணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்திலே உச்சபலம் பெறப்போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது பல இடங்களில் மாறி வளர்ந்தாலும் மங்களகாரகனின் அருள் நிறைவாக கிடைக்கும் ஆண்டாக பார்க்கப்படுகிறது. மங்களகாரகன் உச்சம் பெறுவது மட்டுமல்லாது குருவின் உச்சம் பெறும் ஆண்டாகவும் பார்க்கப்படுவதால் இந்த வருடத்தின் துவக்கத்தில் மங்களகாரகன் உச்சம், பிற்பகுதியில் குரு முழுமையாக உச்சம் என இரண்டு அதிரடியான உச்சபலங்கள் நிறைந்த ஆண்டாக அமைவதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகள் சாதகமாக உச்சபலமும் ஆட்சி பலமும் பெறும்போது நிறைந்த மாறுதலை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே குரு பகவான் தனித்து வலம் வருவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கக்கூடிய சூழலில் குரு பகவான் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக வலுவாக இந்த வருடத்தின் இறுதியில் கேதுவுடன் இணைந்து வலம் வரப்போகிறார். எனவே குரு பகவான் மற்ற கிரகநிலைகளுடன் இணைவதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வருடத்தில் சாதகமான சூழலை கிரகநிலைகள் பல உருவாக்கினாலும் சாதகமற்ற சூழலை குரு பிற்பகுதியில் உருவாக்குகிறார். எனவே இந்த வேளையில் சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவானின் ஆலயம் சென்று வியாழக்கிழமை விரதமிருந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அற்புதமாக அமையும்.